லைக் வணக்கம், நான் உங்கள் ஜனா பேசுகிறேன். இப்போ என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம்னா, முத்துவுடன் சண்டை பிடிக்கும் மீனா, இருவருக்கும் இடையில் பிரிவு ஏற்படுமா, என்ன விஷயத்தை டீட்டெயிலாக பார்க்கலாம். sirakadika aasai serial வந்து இது வந்து அண்ணாமலை வந்து முத்துக்கிட்ட வந்து ஒரு பொண்டாட்டி வந்து எப்பயுமே வந்து புருஷனுக்கு நல்லது நடக்கணுன்ற மாதிரி தான் நினைப்பாங்க, அதுவும் வந்து அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு வந்து முத்து வந்து அப்பா அப்படி இருக்காது, ஒரு ஆம்பளை வந்து வீட்டை விட்டு வெளியே போகும்போது அவனுக்கு வந்து எவ்வளவோ பிரச்சனை இருக்கும், அதில் வந்து சமாளிக்கணும்னா அதுக்கு வந்து தன் பொண்டாட்டி வந்து எதிரில் வர சொல்லி அவங்கள வந்து பார்த்தா பொண்டாட்டியோட பிரச்சனை வந்து பார்த்துடுவோம்ன்ற மாதிரி வெளியே வர பிரச்சனையை வந்து சமாளிச்சிடலான்ற மாதிரி சொல்கிறாரு. முத்து இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து மீனா பின்னால் வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்த உடனே வந்து அண்ணாமலை வந்து இனி எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி நான் சொல்கிறாரு. பின் சொல்லிட்டு வந்து அங்கேருந்து போகிறாரு. பிறகு வந்து முத்து வந்து மீனா அது சும்மா காமெடி வீடியோவில் பார்த்தேன் அதான் சொன்னன்ற மாதிரி சமாளிக்கிறாரு. அதுக்கு வந்து மீனா வந்து வீடியோவில் பார்த்து இப்படி சொல்லியிருக்கீங்களே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை தெரியுன்ற மாதிரி கோவப்பட்டு சொல்லிட்டு வந்து மீனா போகிறாங்க. பிறகு வந்து முத்து வந்து மீனாக்கு பின்னால் வந்து ஒரு மாதிரி கெஞ்சிட்டு வந்து போகிறாரு. பின் வந்து ரெண்டு பேருக்கும் வந்து கிச்சனில் வந்து அப்படி அடிபட்டு கொண்டிருது. அதை தொடர்ந்து வந்து மனோஜ் வந்து கோயிலில் வந்து விஜயாவின் வேண்டுதலை வந்து செய்யறதுக்கு வந்து போய் நிற்கிறாரு. பிறகு வந்து மனோஜ் வந்து வேண்டுதலை முழுமையாக முடிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும்போது விஜயா வந்து மனோஜுக்கு வந்து பேசுகிறாங்க, வேண்டுதலை வந்து ஒழுங்காக செய்யணுன்ற மாதிரியும். பின் வந்து கோயிலுக்கு வந்த முத்து வந்து அவங்கள வந்து வேண்டுதலை பார்த்து அப்படியே சிரிக்கிறாரு. இதான் இன்னைக்கு எபிசோடு. எப்படி கண்டென்ட் கொண்டு போகிறாங்கன்றதை பார்ப்போம், பார்த்துட்டு பேசுவோம். Thank you.